அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன படிக்க போறோம்னா, ஒரு சொல்லை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும், சேர்த்து எழுத வேண்டும் என்பதற்கான ஒரு பேசிக் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து புணர்ச்சி விதிகள் அடிப்படையில் நான் வந்து சொல்ல, அதெல்லாம் வந்து பெரிய கிளாஸில் வரும். ஜஸ்ட் ஒரு ஒரு சொல்லே கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பிரித்து எழுதலாம், சேர்த்து எழுதலாம்னு ஒரு பேசிக் வீடியோ தான் நம்ம வந்து கொடுத்துருக்குறேன். இதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தமிழ் லெட்டர்ஸ், தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் அட்டவணை. அதாவது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் வந்து மொத்தம் பதினெட்டு. இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இரு, இன்னு. சரிங்களா? இதை வந்து மெய் எழுத்துக்கள். ஸோ இது வந்து உயிரெழுத்து, இது வந்து மெய் எழுத்து. சரிங்களா? அப்போ இந்த எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிர் மெய் எழுத்துக்கள். அதாவது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? நம்ம வந்து சின்ன கிளாஸில் படிச்சிருப்போம். இந்த ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்து சொல்லி கொடுப்பாங்க, அடுத்தது மெய்யெழுத்து சொல்லி கொடுப்பாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எவ்வாறு உருவாகின்றன? அதாவது இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் தான் கா. சரிங்களா? அப்போது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் உயிர் மெய் எழுத்து. இதுலேயே ஆன்சர் இருக்கு பாருங்க, உயிர் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு இருக்கு. சரிங்களா? அதாவது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்தது உயிர்மெய் எழுத்து. இது நல்லா பார்த்துக்கோங்க, மெய்யெழுத்து உயிரெழுத்து. சரி, நம்ம பிரித்து எழுதும் போதோ அல்லது சேர்த்து எழுதும் போதோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன கா, இங்கு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன ஙா. ஸோ நீங்கள் ஆ வரிசை எழுத்து, ஆ வரிசை எழுத்து, ஈ வரிசை எழுத்து, ஈ வரிசை எழுத்து, ஊ வரிசை எழுத்து, ஊ வரிசை எழுத்து, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ வரிசை எழுத்து, ஏ வரிசை எழுத்து, ஐ வரிசை எழுத்து, ஓ வரிசை எழுத்து, ஓ வரிசை எழுத்து, ஔ வரிசை எழுத்து. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வாறு வரும், அதை வந்து நம்ம எப்படி எழுதணும் அதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து ஒன்று. சரிங்களா? ஸோ இதை பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் அட்டவணை. ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா மனப்பாடமாக நல்லா தரவாக தெரிஞ்சுது அப்படின்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சொல்லை எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும், சேர்த்து எழுத வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வானம் ப்ளஸ் அறிந்த இருக்கு. வானம் ப்ளஸ் அறிந்த இது வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து எவ்வாறு சேர்த்து எழுத வேண்டும், வான மறிந்த என்று எழுத வேண்டும். சரிங்களா? முதல்ல பிரித்து எழுதுக அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இரண்டு சொற்கள் மறைந்து ஒரு சொல்லாக நமக்கு வந்து தெரியும். அதை வந்து பிரித்து இரண்டு சொற்களாக மாற்றி எழுத வேண்டும். இங்கே இரண்டு சொற்களை வந்து சேர்த்து ஒரு சொல்லாக மாற்றி நம்ம வந்து எழுத வேண்டும். சரிங்களா? அதான் வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இப்போது வானம் பிளஸ் அறிந்த இது எவ்வாறு சேர்த்து எழுத வேண்டும் என்றால் நீங்கள் பாருங்க, வானம், வானத்தில் கடைசியில் இருக்கிற எழுத்து என்ன இருக்கு? மெய்யெழுத்து இம் இருக்கு. அறிந்த இதில் இருக்கிற முதல் எழுத்து என்ன இருக்கு? ஆ இருக்கு. இந்த சொல்லில் இருக்கிற கடைசி லெட்டரை பார்க்கணும், இந்த சொல்லில் இருக்கிற முதல் எழுத்தை பார்க்கணும். சரிங்களா? இப்போ இங்கே மெய்யெழுத்து இம் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து ஆ இருக்கு. ஸோ இந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து என்ன எழுத்தாக மாறும்? உயிர்மெய் எழுத்தாக மாறும். சரிங்களா? அப்போ இம்மு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? மா. இம்மு பிளஸ் ஆ ஈக்குவல் மா. அப்போ என்ன ஆகும்? இந்த இம்மு போயிடும், இந்த ஆ போயிடும், அப்போ மா வரும். ஸோ வான மறிந்த, இங்கே பாருங்க, வான சேம், அந்த ரிந்த சேம், இடையில மா மட்டும் மாறி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து எழுதணும். அதாவது இந்த சொல்லின் கடைசியில பார்க்கணும், இந்த சொல்லின் முதல்ல பார்க்கணும். இந்த சொல்லின் கடைசியில மெய்யெழுத்து வந்திருந்தால், இந்த சொல்லின் ஃபர்ஸ்ட்ல உயிரெழுத்து வந்திருந்தால், இந்த இரண்டு இந்த இரண்டு எழுத்துக்களையும் சேர்த்து நம்ம வந்து உயிர்மெய் எழுத்தாக மாற்ற வேண்டும். சரிங்களா? இப்போ வானம் மறிந்த கொடுத்துட்டு அதை வந்து பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ இந்த வானம் இங்கே அறிந்த, சரிங்களா? அப்போ இங்கே மா இருக்கு இல்லைங்களா? இந்த மா மா எப்படி உருவாகுது? இம்மு பிளஸ் ஆ ஈக்குவல் தான் மா. சரிங்களா? அப்போ இது வந்து மா வந்து ஆ வரிசை எழுத்து, அதாவது ஆ வரிசை எழுத்து ஆ வரிசை எழுத்துன்னு உங்களை வந்து படிக்க சொன்னேன். ஸோ இது வந்து மா என்பது ஆ வரிசை எழுத்து. ஸோ அப்போ வந்து ஆ இம்மு பிளஸ் ஆ, ஓகேவா? அப்போ இம்மு பிளஸ் ஆ ஆ தான் இங்கே எழுதணும். இப்போ வானம் இங்கே இம்மு, அறிந்த இங்கே ஆ. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சு இந்த தமிழ் லெட்டர்ஸ் தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாருங்க, நீள் பிளஸ் உழைப்பு ஈக்குவல் நீள் உழைப்பு. சரிங்களா? நீள் பிளஸ் உழைப்பு ஈக்குவல் நீள் உழைப்பு. இதுலேயும் பாருங்க, இதில் முதல்ல இருக்கிற இந்த சொல்லுக்கு இறுதியில் என்ன இருக்குது? கடைசியில் மெய்யெழுத்து இல் இருக்கு. இப்போ இந்த சொல்லுக்கு ஃபர்ஸ்ட்ல ஊ இருக்கு. அப்போது இங்கே மெய்யெழுத்து, இங்கே உயிரெழுத்து. அப்போது மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து என்னாகும்? உயிர்மெய் எழுத்து உருவாகும். சரிங்களா? இல்லு பிளஸ் ஊ ஈக்குவல் என்ன? லு. அப்போது இந்த இல்லு போயிடும், இந்த ஊ போயிடும். அப்போ என்னாகும்? நீ லுழைப்பு. இங்கே பாருங்க, நீ லுழைப்பு. சரிங்களா? நீ லுழைப்பு. இப்போ இந்த சேர்த்து எழுதுக கொடுத்துட்டு இது வந்து நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே பாருங்க, இந்த நீ அப்படியே தான் இருக்கும், இந்த ரு அந்த ழைப்பு அப்படியே தான் இருக்கும். இதில் லூ இருக்கு இல்லைங்களா? இந்த லூவை வந்து நம்ம வந்து பிரிக்கிறோம். அப்போது லூ என்ன வரிசை எழுத்து நமக்கு வந்து தெரியணும், ஊ வரிசை எழுத்து. சரிங்களா? அப்போது இந்த லூக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இல்லு. லூக்கு இனமான மெய்யெழுத்து இல்லு தான் வந்து லூவா மாறி இருக்கு. சரிங்களா? அப்போது இல்லு பிளஸ் ஊ ஈக்குவல் என்ன? லூ இல்லைங்களா? அப்போது இங்கே வந்து இல்லு போட்டுக்கணும், நீள். அப்போ உழைப்பு. ஸோ இந்த மாதிரி தான் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகிற இடத்தையும் நம்ம கவனித்து எழுதணும். அடுத்தது விழுந்தது ப்ளஸ் அங்கே, விழுந்தது ப்ளஸ் அங்கே. இங்கே நல்லா பாருங்க, இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியில் மெய்யெழுத்து வந்தது, இங்கே வந்து உயிரெழுத்து வந்தது. ஆனால் இங்கே பாருங்க, விழுந்தது அங்கே. இப்போ இந்த வார்த்தைக்கு கடைசியில் என்ன இருக்கு? உயிர்மெய் எழுத்து இருக்கு.
அப்போது இதில் பார்த்தீங்கன்னா அங்கே இதில் ஃபஸ்ட்டு லெட்டர் வந்து உயிரெழுத்து இருக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு சொற்கள் இருக்குது. விழுந்தது என்பது ஒரு சொல், அங்கே என்பது ஒரு சொல். இந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு சொல்லாக மாற்றி எழுத வேண்டும். சரிங்களா? அப்போ விழுந்தது என்பது என்ன? ஒரு வினைமூற்று. இது வினைமூற்று வந்து எச்சமாக நம்ம வந்து மாற்றி எழுதிக்கலாம். அதாவது விழுந்ததுல தூவை எடுத்துட்டோம்னா விழுந்த, கடைசியில் இருக்கிற எழுத்து வந்து எடுத்துட்டோம்னா விழுந்த. சரிங்களா? ஸோ விழுந்த அப்படி எழுதிடலாம். அடுத்தது அங்கே. அங்கேயில் ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்குது? ஆ இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே என்ன இருக்குது? தா இருக்குது. இங்கே என்ன இருக்குது? தா. அப்போது இத்து ப்ளஸ் ஆ ஈக்குவல் என்ன? தா. சரிங்களா? இத்து ப்ளஸ் ஆ ஈக்குவல் தா. இங்கே இங்கே வந்து உயிர்மெய் எழுத்து தான் இருக்குது. ஆனால் இது வந்து இதோட மெய் எழுத்து, இதோட இனமான மெய் எழுத்து என்ன? இத்து. தாவோட இனமான மெய் எழுத்து என்ன? இத்து. ஸோ இத்து ப்ளஸ் ஆ ஈக்குவல் என்ன? தா. ஸோ விழுந்த தங்கே. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதணும். அடுத்தது பாருங்க, செந்தமிழ். செந்தமிழ் இது வந்து எவ்வாறு பிரித்து எழுத வேண்டும்? செம்மை ப்ளஸ் தமிழ். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கருமேகம். கருமேகம் வந்து கருமை ப்ளஸ் மேகம். இந்த மேகம் அப்படியே நம்ம வந்து எழுதிக்கிறோம். இந்த கருவை என்ன பண்ணுறோம்? கருமை. கடைசியில் மை விகுதி, மை விகுதி மட்டும் நீங்கள் வந்து சேர்க்குற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ கருமை, செம்மை, இந்த மாதிரி மை சேர்த்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். கலர்ஸ் வந்து கலர்ஸ் வச்சு வந்ததுன்னா மை சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, வல்லுருவம். இது வந்து உருவம், வல்லுருவம். இது வந்து லுருவம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து லுருவத்தை நம்ம வந்து உருவம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஊ வரிசை எழுத்து, இந்த லுருவத்தை வந்து நம்ம வந்து உருவமாக நம்ம வந்து எழுதுகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்லு. இது வந்து வல்னா வன்மை. வல் என்பதை என்ன குறிக்கிறது? வன்மை. அப்போது வன்மை ப்ளஸ் உருவம். சரிங்களா? வன்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொலி, இனிமை ப்ளஸ் ஒலி, இனிமையான ஒலி. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, இனிமையான ஒலி. ஸோ இனிமையான ஒலி, வன்மையான உருவம், கருமையான மேகம், செம்மையான தமிழ். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி மை விகுதி வச்சு வச்சு இந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? அப்போது கலர்ஸ் வச்சு வந்ததுன்னா, இனிமை வச்சு வந்ததுன்னா, வன்மை அந்த மாதிரிலாம் வச்சு வந்ததுன்னா மை விகுதி சேர்த்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது தாம் ப்ளஸ் இனி ஈக்குவல் தாமினி. இந்த தாம் இதில் கடைசி எழுத்து என்ன? இம் இருக்குது. இனி இதில் முதல் எழுத்து ஈ இருக்குது. ஸோ இங்கே மெய் எழுத்து கடைசியாக இருக்குது, இங்கே உயிரெழுத்து முன்னாடி இருக்குது, ஃபர்ஸ்டில் இருக்குது. ஸோ இம்மு ப்ளஸ் இ ஈக்குவல் என்ன? மீ. ஸோ தாமினி. அடுத்தது கனகம் ப்ளஸ் சுனை. இதில் கனகம் என்பது என்ன? ஒரு பெயர்ச்சொல். சரிங்களா? இங்கே கடைசி எழுத்து பார்த்தீங்கன்னா இம் இருக்குது, இங்கே முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து இருக்குது. அப்போது மெய் எழுத்து இருக்குது, இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்குது. நம்ம இந்த ரூல்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அதனால் இங்கே பார்க்குறோம், இந்த கனகம் இது வந்து ஒரு பெயர் சொல் இல்லைங்களா? இது வந்து பெயர் எச்சமாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். கனகம் அப்படின்றத கனக அப்படின்னு எழுதிக்கலாம்.
கனகம் என்பது கனக அந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுனைன்னு இருக்கு. அப்போ இது வந்து சாவரிசை எழுத்து இல்லைங்களா? இந்த சாவுடைய சாவுடைய இனமான எழுத்து மெய் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இச்சு. சாவுடைய இனமான மெய் எழுத்து என்ன? இச்சு. சரிங்களா? இப்போ இந்த இச்சு எழுதிடும். கனக சுனை. இந்த இம்மை எடுத்துருவோம். இம்மை எடுத்துட்டு இச்சு எழுதிடும். கனக சுனை. சரிங்களா? அடுத்தது வாசல் பிளஸ் எல்லாம். வாசல் பிளஸ் எல்லாம். இங்கே பாருங்க, இதில் கடைசி எழுத்து என்ன இருக்கு? மெய் எழுத்து இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து உயிரெழுத்து இருக்கு. ஸோ இது வந்து ரூல்ஸ்க்கு நம்ம வந்து படித்த அந்த ரூல்ஸில் வரும். ஸோ மெய் எழுத்து ப்ளஸ் உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்தாக மாறும். இந்த இல்லு ப்ளஸ் ஏ ஈக்குவல் என்ன? லே. அப்போ வாசல் எல்லாம். சரிங்களா? அடுத்தது நிலா ப்ளஸ் ஒளி. கடைசி எழுத்து என்ன இருக்கு? உயிர்மெய் எழுத்து இருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் எழுத்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நிலா அப்படியே எழுதிடுறோம். இந்த ஒளியை வந்து ஒளி. அப்போது ஓவோட இனமான அந்த சவுண்டு வரும் இல்லைங்களா? ஓ. இதுவும் ஓன்னு தான் சொல்கிறோம், இதை ஓ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிலா ஒளியாக நம்ம வந்து மாற்றி எழுதுகிறோம். அடுத்து பாருங்க, வேதி உரங்கள். வேதி உரங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே கடைசி எழுத்து என்ன இருக்குது? உயிர்மெய் எழுத்து இருக்குது. இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த வேதி அப்படியே எழுதிடுறோம். இந்த உரங்களை எப்படி யுரங்கள், யுரங்கள், வேதி யுரங்கள், ஊவை மட்டும் மாற்றி யுரங்களாக நம்ம வந்து எழுதுறோம். சரிங்களா? அடுத்தது தரை ப்ளஸ் இறங்கும். தரை ப்ளஸ் இறங்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்குது. ஸோ உயிர்மெய் எழுத்து உயிரெழுத்து இருக்குது. அப்போ வந்து இந்த தரை அப்படியே எழுதிடுறோம். இது வந்து ஈயை வந்து ஈ, அதாவது இது ஈன்னு தான் சொல்லுவோம், இதையும் ஈன்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இது வந்து இந்த ஈயை இந்த ஈயை மாற்றி யா கொக்கி போட்டு ஈ, இந்த ஈயை மாற்றி எழுதுகிறோம். தரை இறங்கும். சரிங்களா? சேம் சவுண்டு உடைய வேற எழுத்து. அப்போது ஒலிக்கு இந்த ஓ ஓ போடுறோம், உரத்துக்கு ஊக்கு யூ போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஈக்கு இந்த ஈ போடுறோம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், துருவம் ப்ளஸ் பகுதி. துருவம் ப்ளஸ் பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் மெய்யெழுத்து இருக்குது. இது ஃபர்ஸ்டில் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், இது வந்து இது வந்து ஒரு பெயர் சொல் இல்லைங்களா? இது வந்து பெயர் எச்சமாக நம்ம வந்து மாற்றுறோம். துருவம் என்றது துருவ. துருவம் என்பது என்ன எப்படி எழுதுறோம்? துருவ எழுதுறோம். அப்போ இம்மு போயிடுது. அடுத்தது பா இருக்கு. இந்த பா. சரிங்களா? இந்த பாவோட மெய்யெழுத்து என்ன? பாவோட மெய்யெழுத்து இப்பு. சரிங்களா? அப்போ துருவ பகுதி அந்த மாதிரி எழுதுறோம். அடுத்தது ஏன் ப்ளஸ் என்று. ஏன் ப்ளஸ் என்று ஈக்குவல் ஏன் என்று. இங்கே கடைசியில் என்ன இருக்கு? மெய்யெழுத்து இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்கு. அப்போது மெய்யெழுத்து ப்ளஸ் உயிரெழுத்து ஈக்குவல் உயிர்மெய் எழுத்து. அப்போ ஏ நின்று, இன்னு ப்ளஸ் ஏ ஈக்குவல் என்ன? நே, ஏ நின்று. அடுத்தது விண்வெளி.
விண் ப்ளஸ் வெளி ஈக்குவல் விண்வெளி. இதில் பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸுமே இல்லை. விண் ப்ளஸ் வெளி ஈக்குவல் விண்வெளி அப்படியே நம்ம வந்து எழுதுகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சொற்கள் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீலம் ப்ளஸ் வான். நீலம் ப்ளஸ் வான். இதில் இந்த இம்மு மட்டும் எடுத்துடுறோம். நீலம் என்பதை நீல அப்படின்னு எச்சமாக மாற்றிவிட்டு இங்கே அப்படியே எழுதுகிறோம். நிலவான் அப்படின்னு வந்து எழுத முடியாது, இவ்வு வந்து போட முடியாது. எப்பவுமே நம்ம அதுக்கு இனமான அந்த மெய்யெழுத்து வந்து நம்ம வந்து போடுவோம் இல்லைங்களா? ஸோ இவ் நிலவான் நீங்கள் சொல்லும் போதே அது ஒரு ஒரு சொல்லாக உங்களுக்கு தெரியாது. ஸோ நீல வான் அந்த மாதிரி எழுதுகிறோம். அடுத்தது சிறப்பு ப்ளஸ் உடையார். சிறப்பு ப்ளஸ் உடையார் ஈக்குவல் சிறப்புடையார். அடுத்தது கை ப்ளஸ் பொருள். கை ப்ளஸ் பொருள் ஈக்குவல் கைப்பொருள். இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஒரே ஒரு லெட்டரை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அப்போது இங்கே வந்து போ என்பது என்ன? பாவரிசை எழுத்து. ஸோ இதோட இனமான மெய் எழுத்து என்ன? இப்பு. அப்போ சேர்த்துக்கிறோம் கை பொருள். அடுத்தது படிப்பு ப்ளஸ் அறிவு. படிப்பு ப்ளஸ் அறிவு. இது எப்படி எழுதணும்னா படிப்பறிவு. படிப்பறிவு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த படிப்பு வந்து படிப்பு அப்படி எழுதிட்டு இங்கே என்ன இப்பு ப்ளஸ் ஆ ஈக்குவல் என்ன? பா. சரிங்களா? இப்பு ப்ளஸ் ஆ ஈக்குவல் பா, படிப்பறிவு அந்த மாதிரி எழுதிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.